அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது, விடு படகை. அந்த கோயில் வாசல்ல இருக்கக்கூடிய படை வீரர்கள் எல்லாருமே மாமல்லரை பார்க்கறாங்க. மாமல்லர் வாழ்க வாழ்க அப்படின்னு கோஷம் வேற போடுறாங்க. எல்லாரும் மாமல்லரை நோக்கி வர ஆரம்பிக்கிறாங்க. மாமல்லரும் அவங்கள நோக்கி முதல்ல வர ஆரம்பிக்கிறாரு. படை வீரர்களின் கூட்டத்துல இருக்கக்கூடிய நம்ம தளபதி பரஞ்சோதி வேகமா வந்து மாமல்லரை கட்டி பிடிச்சுக்கிறாரு. பிரபு, இது என்ன இப்படி பண்ணிட்டீங்க, எங்களெல்லாம் கதிகலங்க அடிச்சிட்டீங்களே அப்படிங்கிறாரு. உடனே மாமல்லர் பரஞ்சோதி கிட்ட சொல்றாரு, ஆமா நான் உங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என்ன, அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க, நம்ம படையில சேதம் எதுவும் அதிகமாச்சா, உயிர் சேதம் எதுவும் ஏற்படலையே, எப்படி நீங்கெல்லாம் தப்பிச்சீங்க அப்படின்னு வரிசையா கேள்வி மேல கேள்வி கேட்கிறாரு. உடனே பரஞ்சோதி சொல்றாரு, அந்த இறைவனோட அருளால் நல்ல நேரத்துல எங்களுக்கும் தகவல் கிடைச்சது, அதனால நாங்க எல்லாருமே தப்பிச்சிட்டோம், நம்ம படைக்கு எந்த உயிர் சேதமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லரோட கையை பிடிச்சுக்கிட்டு சொல்றாரு, உங்ககிட்ட எத்தனையோ விஷயங்கள் பேசணும், எத்தனையோ விஷயங்கள் சொல்லணும், வாங்க பிரபு அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே என்ன செய்யறாரு, அந்த கோயிலுக்கு உள்ள போய் பேசலாம் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு ரெண்டு பேருமே கையை கோத்துக்கிட்டு ரொம்ப உற்சாகமா முன்வாசல் வழியா அந்த கோயிலுக்கு உள்ள போறாங்க. மக்கள் எல்லாரும் அவங்கள பின்தொடர்ந்து போறாங்க. ஆனா படை வீரர்கள் மக்கள் யாரையும் கோயிலுக்கு உள்ள அனுமதிக்கல. மக்கள் கூட்டத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி நிக்கிற சிவகாமி மாமல்லரும் பரஞ்சோதியும் கைய கோத்துக்கிட்டு போறத பாக்குறா. அதுவே அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதே நேரத்துல அதை விட பெரிய கஷ்டம் என்னன்னா, இவளை யாருமே கண்டுக்கிடல. சொல்லுவோம்ல, என்னெல்லாம் ஒரு மனுஷியா கூட மதிக்கலையே அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சிவகாமி யோசிக்கிறா. இவங்க யாருமே ஒரு பெரிய நாட்டிய பேரொளி இல்லையா, அந்த நாட்டிய பேரொளிக்கு அந்த இடத்துல அவளை கவனிக்காம விட்டது அவளுக்கு வந்து ஒரு பெரிய மன வேதனையை கொடுக்குது. அந்த நேரத்துல யார் வரா, அவ பக்கத்துல ஆயனர், ரதி, சுகர் மூணு பேரும் வராங்க. அப்போ அவ என்ன பண்றா, நேரா போய் சுகரையும் ரதியவும் தடகி கொடுத்துட்டே நினைக்கிறா, நீங்க மட்டும்தான் என்னோட உண்மையான சிநேகிதர்கள் அப்படின்னு யோசிக்கிறா. அதே நேரத்துல மக்களினுடைய ஆரவாரம் கொஞ்சம் அடங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சிவகாமியும் அவங்க அப்பாவும் என்ன பண்றாங்க, திருநாவுக்கரசர் மடத்தை நோக்கி போறாங்க. அங்க போகும்போதே அந்த ஊர் மக்கள் பேசுறது சிவகாமி காதுல விழுது. ஏ பாத்தியாப்பா, பல்லவகுமாரர் இப்படி நம்மளை ஏமாத்திட்டாரே அப்படின்னு ஒரு கிராமவாசி சொல்ல, இன்னொருத்தர் சொல்றாரு, நான் தான் சொன்னனே, அதை பார்த்தா சிற்பியினுடைய முகம் மாதிரியா இருக்கு, ராஜா மாதிரி இருக்குன்னு நான் தான் முதல்லயே சொன்னனே அப்படிங்காரு இன்னொருத்தர். பாத்தியா, அப்பா மாதிரியே பையனும் வேஷம் போடுறதுல பெரிய கெட்டிக்காரரா இருக்காரே, ஆயனர் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகலாம் வெள்ளத்துல அகப்பட்டுக்கிட்டாராம், அந்த செய்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்காரு. இன்னொருத்தர் சொல்றாரு, என்னதான் அபிமானம் இருந்தாலும் அவ்வளவு தூரத்துக்கு போயிருக்க கூடாது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்துச்சுன்னா பல்லவ சாம்ராஜ்யத்தோட கெதி என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாரு ஒருத்தர். அதுக்குள்ள இன்னொருத்தர் வந்து சொல்றாரு, மாமல்லரை விட பரஞ்சோதி பெரிய வீரராமப்பா, உனக்கு தெரியுமா அப்படிங்காரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, ரெண்டு பேரும் சமந்தான் அப்படின்னு இன்னொருத்தர். யார் சொன்னா உனக்கு தெரியுமா? மாமல்லருக்கு சமமான வீரர் இந்த உலகத்திலேயே கிடையாதாக்கும். பரஞ்சோதிய போர்க்களத்துக்கு சக்கரவர்த்தி கூட்டிட்டு போனாரு, அதனால அவருடைய வீரம் அந்த போர்க்களத்துல வெளிப்பட்டுச்சு. மாமல்லர் முத முதல்ல புள்ளலூர் சண்டையில தானப்பா கலந்துகிட்டாரு, அங்க பரஞ்சோதி இருந்த இடமே தெரியலையே அப்படிங்கிறாரு ஒருத்தர். அவங்களுக்குள்ள எந்த வித்தியாசமும் கிடையாதாம்ப்பா, அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாம், நாம ஏன் அதை வித்தியாசப்படுத்தணும் அப்படிங்கிறாரு ஒருத்தர். சரி, எது எப்படியோ இருக்கட்டும், ரெண்டு பேரையும் நம்ம ஊர்ல சாப்பிட வைக்காம அவங்கள திரும்ப அனுப்பக்கூடாது அப்படிங்கிறாரு ஒருத்தர். இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே சிவகாமி திருநாவுக்கரசர் மடத்துக்கு போய் சேர்றா. இவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது ஒரு பக்கம் அவளுக்கு அவ்வளவு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு, அதே நேரத்துல இன்னொரு பக்கம் வேதனையாகவும் இருக்கு. மாமல்லரும் பரஞ்சோதியும் அந்த கிராம மக்கள் கொடுக்கக்கூடிய விருந்தை மனசார ஏத்துக்கிறாங்க. விருந்து முடியும் போதே அர்த்த ராத்திரி ஆயிடுது. மக்கள் எல்லாம் சொல்றாங்க, காலையில விடிய விட்டு போகலாமே அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் அதை வந்து கேட்கல, இல்லை நாங்க ராத்திரியே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரியா படைகளோட சேர்ந்து மாமல்லரும் பரஞ்சோதியும் கிளம்புறாங்க. கிளம்புற சமயம் ஆயனர்கிட்டையும் சிவகாமி கிட்டையும் விடைபெறதுக்காக மாமல்லர் மடத்துக்கு உள்ள வராரு. மாமல்லர் வந்து ஆயனர்கிட்ட சொல்றாரு, உங்ககிட்ட விடைபெறது எனக்கு சங்கடமா தான் இருக்கு, கஷ்டமா தான் இருக்கு, ஆனாலும் எனக்கு வேற வழி இல்லை. புலிகேசியினுடைய படைகள் வந்து காஞ்சிக்கு பக்கத்துல வந்துட்டாங்களாம், சக்கரவர்த்தி உடனே வருமாறு கட்டளையிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. மாமல்லர் மேல அதிகப்படியான அன்பும் மரியாதையும் வச்சிருக்கிறவர் ஆயனர். ஆயனர் உடனே சொல்றாரு, பிரபு, இத்தனை நாள் நீங்க இங்க எங்க கூட இருந்தது நாங்க செஞ்ச புண்ணியம், இதுக்கும் மேல நாங்க ஆசைப்படக்கூடாது, நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க, உங்களை வழி அனுப்புறதுக்கு நாங்க நதிக்கரை வரைக்கும் வரலாமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே மாமல்லர் சொல்றாரு, அவ்வளவு தூரம் வரணுங்கிற அவசியம் இல்லை, நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்றாரு. மாமல்லர் உடனே சிவகாமியை பாக்குறாரு. வழக்கம் போல சிவகாமி மாமல்லரை பார்க்காம வேறொரு பக்கத்தை பார்த்துட்டு இருக்கா. அந்த அபூர்வமான காதலர்களுக்கு மத்தியில திடீர்னு ஒரு திரை விழுந்த மாதிரி இருக்குது. இரவு மூன்றாம் ஜாமம் முடிய போகுது. சந்திரன் மேற்கு வானத்துல பிரகாசிச்சுட்டு இருக்கு. வராக நதியில படகெல்லாம் ஆயத்தமா இருக்கு. மாமல்லரும் பரஞ்சோதியும் அந்த படகுல போய் ஏறிக்கிறாங்க. அந்த வராக நதி கரையில கிராம மக்களும் ஆயனரும் சிவகாமியும் நிக்கிறாங்க. இவ்வளவு நேரமும் எங்கேயோ போயிருந்த குண்டோதரன் ஓட்டமா ஓடி வந்து பின்னாடி வந்து நின்னுக்கிறான். படகுல ஏறின உடனே மாமல்லர் கரையில நிக்கிற சிவகாமிய பாக்குறாரு. சிவகாமியும் மாமல்லரை பாக்குறா. ஏதோ சொல்லணும்னு மாமல்லர் நினைக்கிறாரு, ஆனா வார்த்தை ஒண்ணும் வெளியே வரல. தளபதி பரஞ்சோதி விடு படகை அப்படின்னு கட்டளையிடுறாரு. படகு போகுது. சிவகாமிக்கு தன் வாழ்நாள்ல உள்ள மொத்த இன்பத்தையும் அந்த படகு தூக்கிட்டு போயிட்டோ அப்படின்னு தோணுது.
ஒத்த மனுஷியா தன்னோட சந்தோஷத்தை எல்லாம் அள்ளிட்டு போற அந்த படகையே பார்த்துட்டு இருக்கிறா. இனி சிவகாமியும் மாமல்லரும் சந்திப்பாங்களா? அவங்களுடைய காதல் கைகூடுமா?